N D B Nios තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
உண்மையில் கடைசி ஓவர் வரை போட்டியை அழைத்துச் செல்வோம் என கலந்துரையாடியிருந்தோம். மைதானத்தில் ஈரப்பதம் இருந்ததால் இறுதியில் ஓட்டங்களை பெற இலகுவாக இருந்தது. காரணம், பந்து வீச்சாளர்களுக்கு பந்து வீசுவதற்கு அவ்வளவு இலகுவாக இருக்கவில்லை. அவர்களுடைய வேகப்பந்து வீச்சாளர்கள் இருந்தனர். எனவே இறுதி வரை போட்டியை எடுத்து செல்வோம் எனத்தான் திட்டமிட்டிருந்தோம். மழையுடன் ஈரப்பதனும் இருந்தது. நாம் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று துடுப்படுத்தாடுவதற்கு காரணம் ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை மழை பெய்ய வாய்ப்பிருந்தது. கடைசி போட்டியில் நாம் மழைக்கு பின்னர் பந்து வீசுவதற்கு கடினமாக இருந்தது. இறுதியாக நடைபெற்ற மேற்கிந்திய தீவுகள் தொடரில் மழைக்கு பின்னர் பந்து வீச எவ்வளவு கடினமாக இருந்தது என்பதை உணர்ந்தோம். அதனால் தான் பந்து வீச தீர்மானித்தோம். ஆனால் நாம் நினைத்த அளவு மழை பெய்யவில்லை. பந்தும் அதிக சுழல் ஆரம்பித்தது. நாம் பந்து வீசும் போது அதிகமான சுழல் தன்மை இருக்கவில்லை. இந்த ஆடுகளத்தில் துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக துடுப்பாட்டத்தாடியதன் காரணமாகத்தான் எம்மால் வெற்றி பெற முடிந்தது.
නිකම් බොරුවට රිස්ක් එකක් ගන්නේ ඇයි? N D B Nios තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
நான் நினைக்கவில்லை. நாம் பிடியெடுப்பை தவறவிட்டாலும் அதற்கான முயற்சிகளை எடுத்திருந்தோம். யாரும் நினைக்காத அளவில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எமது அணி களத்தடுப்பில் உயர்வடைந்திருக்கின்றது. கைகளுக்கு வந்த எந்தவொரு பிடியெடுப்பும் தவறவிடப்படவில்லை. கடந்த காலத்தில் களத்தடுப்பில் பந்துகளை தடுக்க முயற்சி எடுக்காத அணி என்ற கருத்து இருந்தது. ஆனால் இப்பொழுது நாம் தவறவிட்டாலும் முயற்சிகளை எடுப்பதை பார்க்க முடியும். இன்றும் கிடைத்த பாதி வாய்ப்புகளை பயன்படுத்தினோம். எனவே களத்தடுப்பு மோசமாக இல்லை என நான் நினைக்கின்றேன். எம்முடைய துடுப்பாட்ட வரிசை நீளமானது. அது மாத்திரமின்றி பந்து வீச்சாளர்களும் இப்பொழுது அதிக நேரம் துடுப்படுத்தாட பயிற்சி கிடைக்கின்றது. அது மாத்திரமின்றி என்னை அடுத்து ஜெஃப்ரி வெண்டேசைக்கும் நான்கு அல்லது ஆறு ஓட்டங்களை பெற முடியும். ஒருவருக்கு முடியாவிட்டாலும் மற்றொருவருக்கு முடியும் என அணி வீரர்களுக்கு தெரியும். இந்த போட்டியில் குசால் மெண்டிஸ் நாற்பத்தி ஆறு ஓவர் வரை துடுப்படுத்தாடினார். அனுபவ வீரர் என்ற ரீதியில் இதனை செய்தார். அதுதான் அணிக்கு தேவை. எனவே அவரை சுற்றி இருபது ஓட்டங்கள் அளவில் பெற்றுக்கொண்டதால் தான் எம்மால் இலக்கை அடைய முடிந்தது. நான் நினைக்கவில்லை. நாம் பிடியெடுப்பை தவறவிட்டாலும் அதற்கான முயற்சிகளை எடுத்திருந்தோம். யாரும் நினைக்காத அளவில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எமது அணி களத்தடுப்பில் உயர்வடைந்திருக்கின்றது. கைகளுக்கு வந்த எந்தவொரு பிடியெடுப்பும் தவறவிடப்படவில்லை. கடந்த காலத்தில் களத்தடுப்பில் பந்துகளை தடுக்க முயற்சி எடுக்காத அணி என்ற கருத்து இருந்தது. ஆனால் இப்பொழுது நாம் தவறவிட்டாலும் முயற்சிகளை எடுப்பதை பார்க்க முடியும். இன்றும் கிடைத்த பாதி வாய்ப்புகளை பயன்படுத்தினோம். எனவே களத்தடுப்பு மோசமாக இல்லை என நான் நினைக்கின்றேன்.
Hey, have you heard about Z?
Z Z.
V K Y C.
Easy.
Mobile banking.
Crazy.
Crazy.
Education loans and salary advances.
Amazing.
Amazing.
Introducing the Digital Youth Account. N D B Z. N D B Z from N D B Bank. The future is banking on us.